Uzhave Ulagu நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று இடம்பெறுவது இன்றைய தகவல். இப்பகுதியில் கடலூர் மாவட்டம் குருவப்பேட்டையைச் சேர்ந்த ராஜராஜன் அவர்களது அனுபவங்கள் இடம்பெறுகிறது. ஐடி பணியாளரான இவர் நம்மாழ்வார், குமரப்பா போன்ற விவசாய மேதைகளின் அறிவுரைகளை கேட்டு விவசாயத்துக்கு திரும்பியவர். கடந்த சில ஆண்டுகளாக சிறப்பான முறையில் iyarkai vivasayam செய்து வரும் ராஜராஜன் அவர்களது கருத்துக்களை பார்ப்போம் வாருங்கள்.
வணக்கம், ராஜராஜன், குருவப்பன்பேட்டை கிராமம். நான் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். iyarkai vivasayam பண்ணுறோம். iyarkai vivasayam எட்டு வருஷமாக பண்ணுறோம். iyarkai vivasayam ஆரம்பித்தது வந்து நம்மளுக்கு அந்த பொறி பண்ணணும் அப்படின்ற ஒரு உந்துதல் வந்து நம்ம ஐயா கூட இருக்கிற பழக்கத்தில் ஆரம்பிச்சது. அவங்க வந்து அவங்கள்ட்ட ஒரு மூணு நாள் ப்ரோக்ராம் முதல்ல பண்ணோம். அவரோட உரையாடல், அதுக்கப்புறம் குமரப்பா ஐயா இவங்களோட இந்த தற்சார்பு அடிப்படையிலான விஷயங்கள் ரொம்ப ஈர்த்துச்சு. அப்பாவும் அம்மாவுமே ரெண்டு பேருமே வந்து ஹெட்மாஸ்டர் டீச்சராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. அவங்க முழுக்க முழுக்க விவசாயம் பண்ணாங்க. அந்த அடிப்படையில் அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இதில் வரணுன்ற ஈர்ப்பு இருந்துச்சு. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து நோய் இல்லாத வாழ்க்கை முறைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. அதுக்கு நோய் இல்லாத வாழ்க்கை முறைக்கு போகணும் அப்படின்னா உணவு தான் ரொம்ப அடிப்படையாக இருக்குது. இப்போ உணவு ஆற்றல் மிகுந்த உணவாகவும் உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்குற ஒரு உணவாகவும் இருக்கணும் அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து பாரம்பரிய ரகங்களுக்கு தான் போகணும் அப்படின்றதால பாக பாரம்பரிய ரகங்கள் தான் முதல் முதல்ல நாங்கள் பயிர் பண்ண ஆரம்பித்தோம். சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, அப்புறம் குருவை, இதில் வந்து அறுபதாம் குருவை, குள்ளக்கார், பூங்கார். இப்போ இங்கே இருக்கிறது வந்து பின்னாடி இருக்கிறது வந்து பூங்கார் தான். பூங்கார் வந்து இப்போ குருவை பட்டம் போட்டிருக்கோம், சொர்ண மசூரியும் போட்டிருக்கோம். இப்போ இந்த நெல் வகைகள் எல்லாமே இயற்கை முறையில் தான் நம்ம பண்ணுறோம். iyarkai vivasayam தான். நம்மளுக்கு இடுபொருட்கள் எல்லாமே இயற்கை சார்ந்த இடுபொருட்கள் தான். வெளியில் எதுவும் வாங்குறதில்ல. பஞ்சகாவியம் பண்ணுறது, மீனமிலம், தேமோர் கரைசல், இது எல்லாமே நம்மளுக்கு அடிப்படையில் எல்லாமே இங்கேருந்து இடுபொருட்களை வச்சு தான் பண்ணணும். அதுதான் தற்சார்பு. தற்சார்பு விவசாயத்தை விவசாயம் வந்து நி நிலைச்சி நிற்கணும் அப்படின்னா தற்சார்பாக இருந்தால் மட்டும்தான் அது பண்ண முடியும். நம்ம எப்போ வந்து ஒரு நிறுவனத்தையோ இல்லை இன்னும் ஒரு ஒரு ஆதாரத்தையோ நம்ம தேடி போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு விவசாயத்தில் நஷ்டம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அதால் முழுக்க முழுக்க நாங்கள் இயற்கை விவசாயம்னு பண்ணுறது எங்களோட இடுபொருட்கள் வச்சு தான் பண்ணுறோம். பாரம்பரிய ரகங்கள் தான் பண்ணுறோம். ஒரு எட்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சந்தைப்படுத்துதல்லையும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு எங்களோட நெட்வொர்க்கில் இருக்கிற எங்களோட குடும்பம் சார்ந்து, முக்கியமாக எங்களோட நிறுவனம் சார்ந்து, நண்பர்கள் வட்டமில் நாங்கள் அதை சந்தைப்படுத்துகிறோம். நெல் கொடுக்கறதில்ல, அரிசியாக மாற்றி. ஏன்னா இயற்கை விவசாயத்தில் நம்மளுக்கு ஆரம்பத்திலேருந்து பண்ணும்போது ஈல்டு ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது போக போக நேர்த்தி ஆகிடும். அதால் நாங்கள் அதை பண்ணுறதே வந்து எங்கள் சர்க்கிள்லேயே நாங்கள் விற்றுருவோம். அதை விவசாயம்னு வந்துட்டாலே விவசாயம் வந்து சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நேர்த்தியாக போகணும், கால அடைவில் அது இன்னும் நேர்த்தியாகும், நிறைய மக்கள் அதுக்குள்ளே வரணும் அப்படின்னா அது வந்து அது வந்து தொழில் இல்லை, அது ஒரு வந்து வாழ்வியல். அப்போ அந்த வாழ்வியலிருந்து தொழிலுக்கு தொழிலாக மாறும், அது தானாகவே நடக்கும். ஆனால் வாழ்வியலுங்கிறதுலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா தான் அது நிரந்தரமாக நிறைய நல்லா பண்ண முடியும். அப்படி தான் நாங்கள் நிறைய பண்ணணும். அப்போ இது தொழில் சார்ந்து வியாபாரமாக மாறுறது வந்து தானாகவே மாறும். நம்ம பண்ணுற வி விஷயங்கள்ல அறம் இருந்துச்சு அப்படின்னா அது தானாகவே மாறும். அப்படி மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றணும். மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றும் பொழுது எங்களுக்கு வந்து நாங்கள் அது ஒரு ஒரு லாபகரமாக அது பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு நெல்லை விற்றுட்டோம் அப்படின்னா அதுக்கு கிடைக்கிறத விட ஒரு அரிசியாக்கி அது வந்து அந்த கன்சியூமர், அதாவது நம்மளை எண்ட் யூசர் யார் இருக்காங்களோ கன்சியூமர், நம்மளுக்கு வந்து நுகர்வோருக்கு நேரடியாக கொண்டுட்டு போகும்பொழுது அப்போ அந்த பலன் வந்து முழுசாக நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ அதில் இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் இங்கே நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒன்று வந்து நம்ம இயற்கை விவசாயம்னு சொல்லிட்டு நம்ம இருக்க இருக்க வந்து அந்த பொருளோட வாங்குகிற த தன்மையும் நம்ம அதிகப்படுத்திகிட்டே போனோம், விலையும் அதிகப்படுத்திகிட்டே போனோம்னா அது அது சா சாதாரண மக்களுக்கும் போய் சேராது. அதில் நாங்கள் என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம nel இப்போ அரிசியாக்கி விற்கிறதுமே ரொம்ப பெருசாலாம் நம்ம விற்கிறது இல்லை. இப்போ பொன்னி எல்லாவையுமே வந்து ஒரு எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் விற்கிறோம். அதுக்கு காரணம் எங்களால் ஏன் கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை நாங்கள் மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுறோம். இப்போ நெல்லாக கொடுத்தீங்கன்னா ஒரு விலை வருது அப்படின்னா அது வந்து அரிசியாக மாற்றும் போது அந்த நுகர்வோருக்கு அவங்களுக்கு ஒரு குறைந்த விலையில் கொடுக்க முடியுது. இன்னொன்று நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுற நம்ம உற்பத்தியாளர் நம்மளுக்கும் வந்து அது ஒரு ஒரு லாபகரமாக இருக்குது. இப்படி வந்து எல்லா பாரம்பரிய ரகமுமே நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு நாங்கள் அதை யோசித்து யோசித்து நிறைய விஷயங்களை அப்படியே கடத்திக்கிட்டே போகிறோம். அதால் இந்த இயற்கை விவசாயன்றது எங்களுக்கு ஒரு பெரிய ஆரம்பத்தில் சவாலாக இருந்தாலுமே அதுக்கு அதோட உள்ளே இருக்கிற அந்த சயின்ஸ், நம்ம மக்கள் நம்மளோட முன்னோர்கள் அதில் வைத்த ஒரு அறிவியல் முறைகள் அதில் ரொம்ப ஈர்த்து போய் அதில் கிடைக்கிற பலன்கள் நிறைய இருக்குது அப்படின்ற கண்கூடாவாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த இயற்கை விவசாயன்றது அனுபவமாக தான் எங்களுக்கு மாறிச்சு. அனுபவத்தின் வழியாக கிடைக்கிற எந்த ஒரு விஷயமும் நிலைத்து நீடித்து இருக்கும், அது பரவலாக்கப்படும். அப்போ அனுபவத்தில் நாங்கள் இந்த ரகங்கள்லாம் சாப்பிட ஆரம்பித்தோம். இப்போ வள்ளலார் ஐயா சொல்லியிருக்காரு, சீரக சம்பா வந்து அது சீரக சம்பா, அது பேரே அதிலே அதிலே இருக்குது. சீரகம் உடம்பு உள்ளே இருக்கிற எல்லா நச்சுக்களையும் வெளியேற்றும், உடம்புக்கு சத்து கொடுக்கும், உடம்பை வந்து ஆரோக்கியமாக மாற்றும். அந்த மாதிரி பயிர்கள் வந்து நம்ம பயிரிட்டு அதை சாப்பிட்டு அந்த அதால் கிடைக்கிற ஆரோக்கியம் அதை நம்ம உணரும் போது தான் அதை அடுத்தவங்களுக்கு கடத்த முடியும். அப்படி வந்து நாங்கள் நிறைய மரபு சார்ந்த விதைகள் விதைகளை எடுத்து பாரம்பரிய ரகங்கள் எடுத்து பாரம்பரிய ரகங்களை நிறைய கடத்திப்போம். இந்த இது வந்து நாங்கள் வந்து பாரம்பரிய ரகங்களை இப்போ நாங்கள் மட்டும் பண்ணுறதில்ல, நாங்கள் பண்ணிவிட்டு எங்களுடைய கிராமத்தில் இதை பரவலாக்கியிருக்கோம். நாங்களே ஒரு ஒரு ரெண்டு மூணு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். விதை திருவிழா சின்னதாக பண்ணி அந்த விதையை பற்றி அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி அதை வந்து விதையை வந்து அவங்களுக்கு கொடுத்து இலவசமாகவே கொடுத்து அதை வந்து பல்கி பெருகிற மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம். அப்போ அதை வந்து அதில் வந்து இப்போ இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நிறைய நாங்கள் அதில் வந்து மாற்றங்களை கவனிக்கிறோம். முக்கியமாக கிராமங்களில் வந்து இப்போது பெரும்பாலான வீடுகளில் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கே பண்ணுறாங்க. இயற்கை விவசாயங்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வேலை கிடையாது. ஏன்னா நம்ம இதில் வந்து இடுபொருட்கள் ஆரம்பித்து நம்மளுக்கு தேவையான விவசாயத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு வந்து தற்சார்பாக நம்மளுக்கே கிடைக்குது. இங்கே இருக்கிற விஷயங்களை வச்சே பண்ண முடியும், வெளியிலேருந்து நம்ம எதுவும் வாங்க தேவையில்ல. அப்போ அது லாபகரமான தொழில் தான், லாபகரமான ஒரு விஷயந்தான். ஆனால் அதோட அடிப்படையை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த நிலம் வந்து நாங்கள் வந்து முதல்ல இதுக்கு முன்னாடி நாங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்தது வந்து ரசாயனம் தான் போட்டு பண்ணியிருந்தாங்க. அப்போ நிலத்தை வந்து கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு நாங்கள் அதை வந்து தயார்படுத்தணும். இப்போ நிலத்தை வந்து உழுதுட்டு பலதானிய பயிர் விதைச்சோம். பலதானிய பயிர் விதைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ஒரு தொண்ணூறு நாள் இது வச்சுட்டு திரும்ப ஓட்டிட்டு திரும்ப பலதானிய பயிர் வச்சோம். அப்போ அந்த மண்ணுக்கு தேவையான தாள் சத்தும் அந்த நுண்ணுயிர்கள் பெருக்கமும் நிறைய இருக்கும். ஒரு பயிர் நல்லா விளைஞ்சு வரணும் அப்படின்னா அதுக்கு இயற்கையிலே இருக்கிற அடிப்படை விஷயங்களை நம்ம நேர்த்தி செஞ்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப எளிமையாக வந்துடும். அப்படி தான் நாங்கள் வந்து முதன் முதல்ல இந்த நிலத்தை வந்து திரும்ப மீள் உருவாக்கம் இந்த பலதானிய பயிர் பயிர் விதைப்பெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இடுபொருட்கள்னு கேட்டால் நம்மளுக்கு பயிர் ஊக்கி இருக்குது. பயிர் ஊக்கிக்கு நாங்கள் வந்து ஜீவாமிர்தம் தான், ரொம்ப எளிமையான முறையில் இருக்கிறது ஜீவாமிர்தம் தான். ஜீவாமிர்தத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு மாவு பொருள், கோமியம், சாணம் இருந்தாலே போதும். அதுவே நம்ம ரெண்டு நாளில் தயார் பண்ணிட முடியும். பூச்சி வரும் காலங்களில் பூச்சி விரட்டியை நாங்கள் வந்து இங்கே இருக்கிற தழைகளை வச்சே பண்ணோம். இங்கே இருக்கிற தழை தழைகளில் நம்ம வரைய சொன்ன மாதிரி ஒடிச்சா பால் வர்றது, வாசனை மிகுந்தது, கசப்புத்தன்மை கொடுக்கக்கூடியது, இப்படி இங்கே நே நம்ம இயற்கையாக கிடைக்கிற இந்த தழை இலை தழைகளை கோமியத்தில் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். இதை அடிக்கும்பொழுது அந்த பூச்சி தாக்குதலும் இருக்குது. அப்போ பூச்சி தாக்குதல் வந்து நம்ம ஒரு ம முதல் கட்ட நிலையிலேயே நம்ம அதை பராமரிச்சிட்டோம் அப்படின்னா அப்போ அடுத்தது இன்னும் வீரியமாக தேவைப்படாது. விதை நேர்த்தி பண்ணி தான் வந்து இது வந்து நம்ம நா நாற்றாங்கலே ரெடி பண்ணுவோம். விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு வந்து இந்த உப்பு கரைசலில் போட்டு அந்த விதையை உடனடியாக எடுத்து அதை ஊற வச்சு திரும்ப அதை பயன்படுத்துவோம். அப்போ நாற்றாங்கால் வர்றதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி பண்ணிட்டோம்னா சிறு தரமான விதை நம்மளுக்கு கிடைச்சிரும். நம்ம நாற்றாங்கால் த தயார் பண்ணும்பொழுதே அடி உரமாக வந்து கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு எல்லாம் போடுவோம். போட்டு அதை வந்து ஒரு ரெண்டு முறையில் இருக்குது. ஒன்று வந்து சீக்கிரமாக நம்ம அந்த பயிர் அந்த வேரோடு எடுத்து வைக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து எஸ்ஆர்ஐ மெத்தட். அது நாங்கள் போன தடவை வந்து பொன்னி நாங்கள் முயற்சி பண்ணோம், அது நல்லா இருந்துச்சு. ஆனால் நடுறதுல கொஞ்சம் சிரமம் இருந்துச்சு. அந்த சிரமங்கள் போக போக பழகும்பொழுது அது கொஞ்சம் ஈஸியாக வந்துருச்சு. நம்மளுக்கு ரெண்டு பக்கமுமே சமவெளி இடைவெளி கிடை கிடைக்கும். அப்புறம் நம்ம அதுக்கு வந்து கோணம் ஓட்டும் போது களை எடுக்கும்பொழுது அது கொஞ்சம் தூர் அதிகமாக வரும். அதுவுமே எங்களுக்கு நல்ல இதாக இருந்துச்சு. இப்போ வந்து குறுவையில் வந்து நாங்கள் வந்து அதையே இப்போ வந்து இப்போ இந்த இதுக்கெல்லாம் வந்து குத்துனா குத்து முறையில் தான் வச்சுருக்கோம். ஏன்னா குறுவையில் வந்து நெல்கள் வந்து கொஞ்சம் குறைந்த நாட்கள் பயிரிடுறதுன்றதால தூர் அதிகமாக வரணும் அப்படின்னா அது கொஞ்சம் ஒத்த நாற்று வந்து சரியாக வரமாட்டேதுங்க. அதால் இப்போ இந்த இப்போ நம்ம பண்ணது வந்து குத்துல பண்ணியிருக்கோம். அப்போ இதில் வந்து என்னென்னா நம்ம பண்ண முறைகள் எல்லாமே ரொம்ப கடினமாக அப்படிங்கிறதுன்ற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் சே ரசாயன விவசாயத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் ஒரு மூட்டைக்கே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா வந்துருச்சு. இப்போ நம்ம சொல்கிற எல்லா விஷயங்களுமே இயற்கை இடுபொருட்கள் தான். நம்மளுக்கு வந்து கையிலேருந்து காசு கொடுத்து எதுவும் வாங்கணுன்றது அவசியமே கிடையாது. ஒரு மாடு இருந்துச்சுன்னா அந்த மாட்டிலேருந்து கிடைக்கிற கிடைக்கிற கோமியம், சாணம், அதுவே வந்து நம்ம ஒரு நாலு ஏக்கருக்கு பண்ண முடியும். இப்போ இந்த மூணு ஏக்கருக்குமே நம்ம கோமியம், சாணம் இதுதான் அடிப்படை. இதை தவிர நம்ம வந்து கொஞ்சம் வெல்லம் வாங்குறது இருக்கும், அப்புறம் இலைத்தழைகள் இருக்கும். இது எல்லாமே தற்சார்புன்னு நம்ம முன்னாடி சொன்னதுக்கு அடிப்படையில் இப்போ இதை வச்சு தான் நாங்கள் இந்த புரிதலில் தான் இறங்கணும். இப்போ நம்மாழ்வார் ஐயாக்கிட்ட கற்றுக்கும் பொழுதும் இப்போ குமரப்பா ஐயா அவங்க மாதிரி போனவங்கெல்லாம் அவங்க தற்சார்பை பற்றி அதிகமாக சொல்லியிருக்காங்கன்னா அந்த தற்சார்பு பற்றி நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். முதல்ல தற்சார்புங்கிறது நம்ம நம்ம நம்மளோட கையில் எல்லாமே இருக்கணும். வெளியிலேருந்து நம்ம ஒரு பொருள் வாங்கக்கூடாது. அப்படி பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நம்மளுக்கு iyarkai vivasayam பண்ணுறதுன்றது ஒரு பெரிய சவாலாகவே இருக்காது. iyarkai vivasayamன்றது ஒன்று, நீங்கள் பண்ணுற இடுபொருட்கள் உங்களுக்கு கை மீறி செலவுக்கு மீறி போகக்கூடாது, இங்கே இருக்கிற வச்சே பண்ணணும். இன்னொன்று, அந்த பண்ண விளைபொருட்களை நுகர்வோர்கிட்ட நீங்கள் நேரடியாக கொண்டு போய் போய்க்கணும். இப்போ இந்த முறைகள் நாங்கள் பண்ணுறதால எங்களால் இதில் வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நாங்கள் இதை பண்ண முடிஞ்சிச்சு. நுகர்வோர்கள்ட்ட போகும்பொழுது அது அந்த பயன்பாடு இருக்குது இல்லைங்களா, ஒரு சாதாரண ஒரு ஒரு செயற்கை முறையில் நிறைந்த ஒரு ஒரு தானியத்துக்கும் நம்மளுக்கும் அந்த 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 டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. இப்போ களை கட்டுப்பாடு, நீர் மேலாண்மை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னா, களை கட்டுப்பாடு வந்து நம்ம இந்த தடவை நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, பயிரிட்டதுலேருந்து அந்த களை வளர வளராத அளவுக்கு தண்ணி ஒரு பராமரித்தோம். ஒரு பதினஞ்சு நாளுக்கு தண்ணி பராமரித்ததால் எங்களுக்கு இந்த வயலுக்கெலாம் இப்போ ரொம்ப களை இல்லை. களையோட ஒரு பத்து பதினஞ்சு சனங்களை வச்சு எடுத்துட்டோம். களை கட்டுப்பாட்டில் தண்ணி கொஞ்சம் நம்ம ஒரு வர ஒரு வரக்கடை மெ மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம களை அதிகமாக வராது. இன்னொன்று, களை கட்டுப்பாட்டுக்கு அந்த ஒற்றை நாட்டு நடவு முறையில் போனோம் அப்படின்னா அந்த பத்து சென்டிமீட்டரில் வச்சு நடும்பொழுது ரெண்டு பக்கமே கோணா விட்டர் ஓட்ட முடியும். ரெண்டு பக்கம் கோணா விட்டர் ஓட்டிங்கன்னா பயிர் வந்து பனைக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் அனுபவத்தில் களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடிஞ்சிச்சு எங்களுக்கு. அப்புறம் நீர் மேலாண்மைன்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே நம்மளுக்கு நீர் மேலாண்மையில் முக்கியமாக வந்து பயிர் பயிருக்கு தேவையான நீர் வந்து ரொம்ப அதிகமாக நம்ம கொடுக்க முடியாது. அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா முளைப்பு திறனும் பாதிக்கப்படும், அப்புறம் அது பயிர் தூர வர்றதும் சரியாகாது. அப்போ அதை நம்ம காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் போடுறோம். தண்ணி வச்சுட்டு ஓரளவுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு அந்த பயிர் வாடுறது லைட்டாக தெரியும். அதை வச்சு அதுக்கு அடுத்து திரும்ப நம்ம தண்ணி வைப்போம். இப்படி பண்ணும்பொழுது நம்மளுக்கு அந்த ஈல்டும் கொஞ்சம் நல்லா வரும். இதுக்கப்புறம் வந்து நம்ம அறுவடை முடிந்ததுக்கப்புறம் அறுவடையில் நான் இப்போ முன்னாடி சொன்னது வந்து நுகர்வோருக்கு மதிப்புக்கூட்டு பொருளாக கொடுக்கறது, அரிசியாக கொடுக்கறதுங்கிறது. இன்னொரு இது வந்து விதை நேர்த்தி. விதையாக நம்ம வந்து வச்சு விதையை வந்து நம்ம வந்து விவசாயிங்களுக்கு கடத்துறது ரொம்ப முக்கியமான வேலை. ஏன்னா அப்படி தான் எங்களுக்கு கிடச்சிது. அப்போ அந்த விதை நேர்த்தி விதையை வந்து பராமரிக்கிறதுல கொஞ்சம் நிறைய நிறைய சிக்கல்கள் நாங்கள் கடந்து வந்திருக்கோம். அதில் வந்து இப்போ விதையை ரெடி பண்ணிவிட்டு அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அதை கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா அதை வைக்கும் பொழுதே வந்து அந்த அந்த பூச்சிலாம் வரும். அதுக்காக நாங்கள் வந்து இப்போ வேப்பந்தழை போடுறது, நொச்சி தழை போடுறது, அப்புறம் அந்த பிரியாணி இலையுமே அந்த நான் சிறுதானியங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி அதை எடுத்து அதுக்கப்புறம் அமாவாசைக்கு அப்போ அமாவாசை டைமில் நம்ம அதை எடுத்து திரும்ப அதை விதையை வந்து திரும்ப வெயிலில் வச்சு திரும்ப எடுத்து கட்டி வைப்போம். அப்போ இப்படி அந்த பராமரிப்புலாம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந் அந்த விதை வந்து நம்மளுக்கு பகிர்வதற்கு தயாராகிடும். அப்போ அந்த இதை வந்து விதை நேர்த்தி, விதை விதை பராமரிப்பு, விதை பகிர்தலுமே வந்து சில பேர் என்ன கொடுப்பாங்கன்னா, நம்மளுக்கு ஒரு நான் உங்களுக்கு ஒரு இருபது கிலோ கொடுக்குறேன், அடுத்தது நாற்பது கிலோ கொடுங்கன்னுவாங்க. அதுவுமே ஒரு நல்ல முறையாக இருந்துச்சு. இப்போ வந்து விதையாகவும் நம்ம கொடுக்கும் பொழுது விதையில் வந்து கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களில் கொஞ்சம் நம்ம அதை பராமரித்து வச்சு எடுத்து கொடுக்கும் பொழுது அது நல்ல ஒரு பலனை கொடுக்குது நம்மளுக்கு. அதுவுமே வந்து கிட்டத்தட்ட நுகர்வோருக்கு நம்ம கொடுக்குற மாதிரியான ஒரு ஒரு நல்ல லாபகரமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. விதை பராமரிப்பு விதை பராமரிப்பில் இப் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக சின்ன சின்ன விஷயங்களாக நாங்கள் கண்டுபிடிச்சி அதில் அனுபவமாக இதில் வந்து நம்மளுக்கு முன்னோர்கள் பயன்படுத்தின விஷயங்கள் எல்லாத்தையுமே திரும்ப அப்ளை பண்ணி அதை ஒரு ஓரளவுக்கு இப்போ இப்போ என்னென்னா எங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் நம்மளுக்கு முன்னாடி வரும்பொழுது இருந்த சவால்கள் எல்லாம் சொன்னது எல்லாமே இப்போ ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. நாங்கள் அடிப்படையாக வந்து வச்சது ஒன்றே ஒன்று தான். நம்ம வந்து இதிலேருந்து வெளியிலேருந்து நம்ம எந்த ஒரு பொருளும் இல்லாமல் உள்ளே இருக்கிறத வச்சே பண்ணணும். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை மீட்டெடுத்து பண்ணணும். அந்த வழியில் தான் போனோம். இது ஒரு அறம் சார்ந்த தொழில், அது இது அறம் சார்ந்த வாழ்வியல். அது அதில் நாங்கள் வந்து அனுபவமாக நிறைய கற்றுக்கிட்டோம். பயிரிடுறதுல ஆரம்பித்து அதுக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்னென்னலாம் நம்மளால் அதை தவிர்க்க முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டோம். நிறைய இடுபொருட்களை வாங்கிட்டு வந்து இப்போ இப்போ பிரச்சனை என்னென்னா நிறைய வந்து இப்போ நம்ம செயற்கை விவசாயம் பண்ணுற மாதிரி ரசாயன விவசாயம் பண்ணுற மாதிரி இப்போ எல்லாமே கம்பெனி தயாரிப்புகள் நிறைய வருது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு இடுபொருட்களை வச்சு விவசாயம் பண்ணிங்கன்னா இயற்கை விவசாயம் தான் சிறந்தது. இன்னொன்று, இப்போது பூமி வந்து கிட்டத்தட்ட மலடாயிடுச்சு. இப்போ நம்ம நிலத்துக்கும் பக்கத்து நிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அதில் மண்புழுக்கள் ஆகட்டும் அதில் இருக்கிற விஷயங்களே வந்து ரொம்ப நிறைய நம்ம நம்மளால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இங்கே ப உணர முடியுது. இப்போ நாளடைவில் போக போக இன்னும் சீதோஷ நிலை மாற மாற நம்மளுக்கு உயிர் பெருக்கம் இருந்தால் மட்டும்தான் பயிர் வளருன்றது ஆகிடும். இப்போ நீங்கள் இன்னும் இப்போ ஒரு மூட்டைன்னா அடுத்து ரெண்டு ரெண்டு மூட்டை கொட்டுவீங்க, இப்படி தான் போகும். அப்போ iyarkai vivasayam வந்து ரொம்ப எளிமையான விஷயம்தான். அதுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ச அதை அதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அதோட அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு அது வந்து நம்மளுக்கும் மக்களுக்குமான ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணால் மட்டும்தான் அது உள்ளே போக முடியும். இது ரொம்ப எளிமையான விஷயந்தான். நல்ல ஒரு அடுத்த தலைமுறைக்கு இந்த iyarkai vivasayam கடத்தப்படணும். அதுக்கான அடிப்படை வந்து நிறைய இருக்குது. நிறைய நம்மளை மாதிரி பண்ணுறவங்களே இப்போ நாங்களும் அப்படி தான் வந்தோம். இப்போ அந்த மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு எல்லாருமே மாறணுங்கிறதுக்கும் அதோட தேவையும் இப்போ இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ஏன்னா இப்போ நோய் பெருக்கம் அதிகமாக இருக்குது. நோய் பெருக்கத்துக்கு முக்கியமான காரணம் உணவாக தான் இருக்குது. இப்போ உணவில் நீங்கள் கை வச்சிங்கனாலே அது இயற்கை முறையில் இருந்த உணவு உணவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது ஒரு முழு முழு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுவும் வந்து பாரம்பரிய ரகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த நீடித்த ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதை நாங்கள் அனுபவமாகவே நிறைய நெற்கள் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம். மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, அறுபதாம் குருவை, பூங்கார் வந்து பெண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமான அரிசி. பச்சரிசி பண்ணியிருக்கோம், புழுங்கல் அரிசி பண்ணியிருக்கோம். இப்படி அந்த மரபு சம்பந்தமான நம்மளுக்கு பாரம்பரிய ரகங்கள் நிறைய நன்மைகளை கொடுக்குது. அதை உணர்ந்து இப்போ நிறைய மக்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த மாதிரி இப்போ கிடையாது. இப்போ நாங்கள் வந்து எப்போ எங்களுக்கு வந்து உங்கள் உங்களோட இப்போ பொருள் ரெடி ஆகும் அப்படின்ற அளவுக்கு நம்மளை சுற்றி நுகர்வோர்கள் அதிகமாகிட்டாங்க. நுகர்வோர்கள் அதிகமாகிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ ஆர்கானிக்னு வந்துட்டாலே, iyarkai vivasayam ஆர்கானிக்னு வந்துட்டாலே அங்கேயுமே கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு விஷயம் ப்ரொமோட் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு வியாபார ரீதியான அடிப்படை அறம் அறம் இல்லாத விஷயங்கள் நிறைய வரதான் செய்யும். அது ஆனால் ஒரு ஒரு டெம்பரவரி இதுதான். அது அது நாங்கள் ந நிறைய பார்த்துட்டோம். அந்த மாதிரி இதில் அறம் சார்ந்த இருக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறதால நிறைய பேர் வாங்குறாங்க. அது அனுபவமாக அவங்க அதை பயன்படுத்துறது அதுக்கு பயன்படுத்தினதுக்கப்புறம் அது நம்ம நம்ம போய் அவங்கள தேடணுன்ற அவசியம் இல்லை, நம்மளை தேடி வராங்க. அந்த மாதிரி எங்களுக்கு இந்த இயற்கை விவசாயம்ங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது எங்களுக்கும். அப்போ இது எப்படி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, அனுபவமாக நாங்கள் கற்றுக்கிட்டு அதை அது அதிலிருந்து கிடைக்கிற பொருட்களை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு அதில் இருக்கிற ஆரோக்கியத்தை உணர்ந்ததுக்கப்புறம் அதை கடத்தும் பொழுது அது ரொம்ப ஒரு ஒரு சத்தியத்துக்கு வலிமை இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அறம் சார்ந்த விஷயம் தான் இனி வரும் காலங்களில் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படணும். அப்படி கடத்தப்பட்டால் மட்டும்தான் முழுமையான ஒரு ஒரு உலகை நம்ம நம்ம நினைக்கிற மாதிரியான ஒரு ஆரோக்கியமான ஒரு உலகை நம்ம பார்க்க முடியும். இது வந்து இப்போ நம்மளோட போகிறதில்ல. இங்கே இருக்கிற எல்லா விஷயங்களுமே, இங்கே இருக்கிற மரம் செடி கொடிகள் எல்லாமே நம்ம முன்னோர்கள் இப்போ அவங்களுக்கு பிரதிபலன் பாராமல் அடுத்த சந்ததிக்குன்னு விட்டுட்டு போனது தான். அதில் தான் இப்போ நாங்கள் அறுவடை பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம இப்போது அடுத்த சந்ததிக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னாலே நீங்கள் வந்து இப்போது நம்மளோட பலன்களை மட்டும் பார்த்து ஒரு குறுகிய நோக்கத்தில் நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தான் இருக்கும். அப்போ இயற்கை விவசாயம்ன்றது எப்படி இப்போ உடல் நம்மளுக்கு ஆரோக்கியம் பார்க்குறோமே, அதோட மண்ணுக்கு ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். மண்ணுக்கு ஆரோக்கியமான இது மண் சார்ந்த விஷயங்கள்னாலே நீங்கள் இந்த iyarkai vivasayam மட்டும்தான், இயற்கை வழி விவசாயம் மட்டும்தான். ஏன்னா இயற்கைகிட்ட இருந்தால் நம்ம விவசாயத்தை கற்றுக்கிட்டோம். இப்போ இயற்கை வழி விவசாயம்ங்கிறது எல்லாரும் கையில் எடுக்கணும். அது ரொம்ப எளிமையான விஷயம் அப்படிங்கிறது இதுக்கு மு முன்னுதாரணமாக நாங்கள் இருக்கிறோம். எங்களை சுற்றி நிறைய மக்கள் இருக்கிறாங்க. iyarkai vivasayam பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வீட்டில் அதை பற்றி நம்ம புரிய வைக்கணும். நம்மளை சுற்றம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அதை புரிய வைக்கணும். அப்படி இதை பற்றி நம்ம ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு வந்து நாங்கள் செய்கிற வேலைகள் வந்து இந்த வீக்கெண்டில் தான் பண்ணுவோம். ஆனால் அதை தாண்டி முழு அந்த பொருள் நம்ம பண்ணுறதை ஆரம்பித்து, விவசாயம் பண்ணுறதை ஆரம்பித்து, அதுலேருந்து பொருள் ஈட்டிட்டு அதுக்கப்புறம் மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுறது, இப்படி நிறைய சவால்கள் இருக்கும். அதில் ஒரு குடும்பமாக செயல்படும்பொழுது அதில் நிறைய நம்மளால் ஒரு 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 அதில் ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அது வந்து எனக்கு முழு துணையாக இருந்து எவ்வளோ விஷயங்களில் நாங்கள் எங்கெங்கெல்லாம் இடர்பாடுகள் வருதோ அந்த சமயத்திலலாம் நம்மளுக்கு வந்து பக்கபலமாக இருந்து தானிய பராமரிப்பு ஆரம்பித்து தானியங்களில் வந்து மதிப்பு கூட்டு பொருள் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கியமாக வந்து நுகர்வோர்களுக்கு நேரடியான தொடர்பு, இது எல்லாமே வந்து எங்கள் துணைவியார் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த விஷயங்களை நம்ம எடுக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் நம்மளோட வேலைகள் சார்ந்து செயல்பட்டுக்கிட்டு நம்மளுக்கு ஒரு முழு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக அது ஒரு குடும்பம் சார்ந்த வாழ்வியலாக இருக்கணும் விவசாயம்ன்றது. அப்போ அதில் நான் எனக்கு வந்து நிறைய கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நிறைய எங்களுக்கு வந்து அந்த மாதிரி முழு பக்கபலமாக இருந்திருக்காங்க, குடும்பமே நிறைய இருந்திருக்காங்க. என்னோடய துணைவியார் வந்து மதிப்பு கூட்டு பொருள்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. இதில் நாங்கள் முதல்ல அந்த எடுத்து அரிசியாக மட்டும் விற்கணும் அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ணும்பொழுது எங்களுக்கு நிறைய தேவைகள் வந்துச்சு. எங்களுக்கு லட்டு பண்ணி கொடுங்க, இதிலே மிக்சர் பண்ணியிருக்கோம், மிக்சர் பண்ணி கொடுங்க, அப்புறம் அவல், அப்படி நிறைய மதிப்பு கூட்டு பொருட்கள் நிறைய பண்ணணும். அரிசியிலே வந்து நம்மளுக்கு இப்போது பச்சரிசியில் வந்து ரவா பண்ணி அதை வந்து நம்ம உப்புமா பண்ணுறதுக்கு, உப்புமா எடுக்கிறதுக்காக, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் பண்ணுறது, கஞ்சி பண்ணுறது, இந்த மாதிரி அடிப்படையில் பாரம்பரியமாக இந்த பயன்பாட்டை வந்து நாங்கள் நிறைய நுகர் நுகர்வோருக்கு கடத்தணும் அப்படிங்கிறது முதல்ல நாங்கள் அனுபவமாக அதை நாம் இது உள்வாங்கிட்டோம். அப்போ அப்போ சிகப்பரிசியிலன்ற சவால் என்ன இருக்குன்னா, சிகப்பரிசி ரொம்ப மோட்டாவாக இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதால் அதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சும்போது அதை அவலாக மாற்றணும். அது பாரம்பரிய முறையிலே அவல் இடிக்கிறாங்க அங்கே, அவலாக மாற்றுவோம். அவலுக்கு அப்புறம் அதை வந்து ரவாவாக மாற்றணும், குருணையாக மாற்றி அதை வந்து அரிசி உப்புமா பண்ணுறதுக்கு அதுக்கு பண்ணோம். அப்புறம் இப்போ வந்து இடியாப்ப மாவு, இடியாப்ப மாவு ரொம்ப பெரிய லென்த்தி ப்ராசஸ். இப்போ இதை பற்றி மதிப்பு கூட்டு பொருள் பற்றி இடியாப்ப மாவு, அவல் இதை பற்றி, அப்புறம் மதிப்பு கூட்டு பொருட்களில் லட்டு, மிச்சர் வகைகள், பூந்தி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி வந்து என்னோடய துணைவியார் அவங்களோட கருத்தை பகிர்ந்துப்பாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் உமா. நாங்கள் இ iyarkai vivasayam பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச பொருளை தினசரி பயன்படுத்துகிறது, எங்கள் அனுபவபூர்வமாக என்னென்ன பண்ணுறது அந்த விஷயத்த உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நாங்கள் விளைவிக்கிற அரிசி சீரக சம்பாவாகட்டும், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, எல்லா அரிசி ரகங்களும் நாங்கள் வந்து தினசரி பயன்படுத்துகிறோம். பயன்படுத்தி எங்கள் உடலில் என்னென்ன மாற்றங்கள் வருது, எங்கள் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எங்களுடைய நெருக்கமாக உள்ளவங்களுக்கும் அவங்கள அலுவல அலுவலகத்தில் பணிபுரிகிறவங்களுக்கும் அப்படி கொடுத்துட்ருக்கோம். எங்கள் அனுபவத்தை அவங்கள்ட்ட பகிர்ந்துட்ருக்கோம். அதில் வந்து மதிப்புக்கூட்டு பொருட்கள் அதிகமாக பண்ணுறோம். அரிசியில் ஆகட்டும், அது வந்து எளிமையாக சாப்பிட்றதுக்கு இப்போ சிவப்பரிசினா அதிக நேரம் ஊற வச்சு அது வந்து சமைக்கணும். அது ஒரு சில பேருக்கு அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு அது முடியல அப்படிங்கிற சூழலில் அதை வந்து ஒரு குருணையாக நாங்கள் அது கழுவி காய வச்சு அது குருணையாக அவங்களுக்கு கொடுக்குறப்ப அதை வந்து அவங்க எளிமையாக வந்து அது உப்புமாவாகவோ வேறு கஞ்சி அது மாதிரி அவங்க செய்துக்கவோ, இல்லைன்னா இடியாப்ப மாவு அது மாதிரி நம்ம செய்து கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக செரிமானமாகிறதுக்கு அது ரொம்ப பயன்பாடாக இருக்குது. அது மாதிரி அதில் தேங்காய் பால் கஞ்சி அது மாதிரி நாங்கள் வந்து செய்து பார்த்துட்டு எங்களுக்கு அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எப்படி செய்கிறதுங்கிறது அந்த அரிசியில் எப்படி செய்ய முடியும்னு சொல்லிட்டு எங்களோட அந்த வழிமுறைகள்லாம் அவங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஒன்பது சிறுதானியங்கள், ஒன்பது தானியங்கள் சேர்த்து நவரத்தின லட்டு, வெல்லம், சுத்தமான நெய், இது மட்டும் சேர்த்து செய்து கொடுக்குறோம். அது இல்லாமல் கேழ்வரகு லட்டு, எள்ளு லட்டு, இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டா போதும், அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்குங்கிறதுனால அது மாதிரியான விஷயங்கள். பூந்தியிலேயே வந்து இப்போ கடலை மாவு தான் பயன்படுத்துகிறோம், இல்லைன்னா அதில் வந்து வெல்லம் பயன்படுத்துகிறோம். ஜீனி இல்லாமல் வெல்லம் பயன்படுத்தி நெய் சேர்த்து செய்யும்போது அது வேற ஒரு சுவையில் இருக்கும். அதை விரும்பி வாங்கி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. பூந்திக்காகவே எங்கள்கிட்ட வந்து கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது மாதிரி நவதானிய மிக்சர்னு சொல்லிட்டு எல்லா தானியங்களையும் இப்போ கார வகைகள் நாங்கள் செய்யும்போது எங்கள் கொல்லையில் விளைஞ்ச அந்த கடலை அதை வந்து செக்கில் ஆட்டி கடலெண்ணெயில் ப்யூராக பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நம்ம நீண்ட நாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.